தமிழ்நாடு UTUC மாநில குழு கூட்டம் சென்னையில் இன்று நடந்திருக்கு. மாநிலம் முழுவதிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மாநில குழு உறுப்பினர்களுடைய விவாதத்தின் அடிப்படையில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. முன்னதாக யூடிசிக்கான தொழிற்சங்க மாத இதழ் வெளியிடப்பட்டிருக்கு. தீர்மானங்கள் மற்றும் கோரிக்கைகள் பார்க்கின்ற பொழுது போராடி கொண்டிருக்கக்கூடிய போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வை உடனடியாக வழங்க வேண்டும். ஓய்வூதியர்கள் போக்குவரத்து துறையிலே பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியத்தில் அகவலைப்படி இணைத்து வழங்குவதற்கு நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தி தமிழக அரசு வழங்க வேண்டும். அதேபோல் நெய்வேலி அனல் மின் நிலையம் உருவாகுவதற்காக இடம் கொடுத்திருக்கக்கூடிய குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தொழிலாளர்கள் ஒப்பந்த தொழிலாளர்களாக 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நிரந்தரத்திற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அரசு, மத்திய அரசு நீதிமன்ற தீர்ப்பையும் அமல்படுத்தாமல் இழுக்கடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. தமிழக அரசு தலையிட்டு அது அந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நிரந்தரம் கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். காலை முதல் மாலை வரை ஏறக்குறைய 5-6 நாட்கள் தொடர்ச்சியான பணி செய்து எல்லோருக்கும் பொங்கல் பரிசினை வழங்கியிருக்கிறார்கள். அந்த தொழிலாளர்கள் ஒரு அட்டைதாரருக்கு 5 ரூபாய் ஊக்கத்தொகை தர வேண்டும் அரசு என்று கேட்டிருக்கிறார்கள். அல்லது குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 500 ரூபாயாவது எங்களுக்கு ஊக்கத்தொகை தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதை அரசாங்கம் பரிசீலித்து அவர்களுக்கு வழங்க வேண்டும். அதேபோல் பொங்கலுக்காக வழங்கியிருக்கக்கூடிய கரும்பு மீதம் இருப்பதை விற்று பணமாக்கி அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டும் என்கின்ற உத்தரவிடப்பட்டதாக தெரிய வருகிறது. அரசாங்கம் அந்த உத்தரவினை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். மக்களுக்கு விநியோகம் செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய கரும்பு எல்லோருக்கும் கொடுத்தது போக எஞ்சி இருக்கக்கூடிய கரும்பை விற்று பணமாக்கி அரசாங்கத்துக்கு செலுத்தக்கூடிய வேலையை இந்த தொழிலாளர்கள் செய்ய முடியாது. ஆகவே அந்த உத்தரவினை அரசாங்கம் விலக்கிக் கொள்ள வேண்டும். தேர்தல் வாக்குறுதியில் தந்திருக்கக்கூடியபடி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும். தமிழக அரசு தொழிலாளர்களும் போராடுகிறார்கள். துறை சார்ந்த அனைத்து துறைகளிலும் போராடி கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. சமீபத்தில் அமையப்பட்டிருக்கக்கூடிய பஞ்சாபில் கூட புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் தந்திருக்கிறார்கள். இந்திய தேசத்தில் ஏறக்குறைய 6-7 மாநிலங்களில் பழைய ஓய்வு திட்டம் அமலுக்கு வந்திருக்கக்கூடிய சூழலில் தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியின்படி அதை தர வேண்டும். எல்லா துறைகளுடைய கோரிக்கை இருக்கிறது. அதை அரசு பரிசீலித்து அதை செய்ய வேண்டும். அதேபோல் கட்டுமான நல வாரியத்தில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவர்களுக்கு வழங்கக்கூடிய ஓய்வூதியம் என்பது 1200 வழங்கப்படுகிறது. தேர்தல் வாக்குறுதிகள் 1500 தருவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். கட்டுமான நல வாரியம் அதனுடைய கூட்டத்திலேயே முடிவெடுத்து 2000 ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருந்தும் கூட 1500 வழங்கவில்லை, 2000 வழங்கவில்லை, 1200 மட்டும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அரசாங்கம் உடனடியாக அதை உத்தரவிட்டு கட்டுமான நல வாரியத்திலே பணியாற்றி கொண்டவர்களுக்கு அதை கொடுக்க வேண்டும். சாலையிலே பணியாற்றி வண்டி கொண்டிருக்கக்கூடிய ஷேர் ஆட்டோ, ஏற்கனவே தமிழகத்தில் குறிப்பாக சென்னை போன்ற பெருநகரத்தில் சாலை போக்குவரத்தில் மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறது. மக்கள் அவதிக்குள்ளாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. ஷேர் ஆட்டோ இயங்கிக் கொண்டிருக்கிறது. 15 ஆண்டு காலம் அவருடைய ஆயுட்காலம் முடிந்ததற்கு பிறகு மாற்று வாகனத்திற்கான அனுமதி அரசு வழங்காமல் இருக்கிறது. இப்போ ஷேர் ஆட்டோட லைஃப் டைம் பீரியட் முடிஞ்சு போச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஒன்று இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது அதை பர்மிட் பண்ணணும்ல. இப்போ வந்திருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் திட்டத்தினால் போக்குவரத்து சரியாயிடும் என்று சொல்ல முடியாது. இப்போ ஷேர் ஆட்டோ இயங்காமல் சென்னை மாநகரத்தினுடைய போக்குவரத்தை சமாளிக்க முடியாது. அந்த தொழிலாளர்களுக்கு அதை தர வேண்டும். நடைபாதை வியாபாரிகளுக்கான சட்டம் 2014 இருக்கிறது. அதை முழுமையாக அமல்படுத்தி அந்த தொழிலாளர்களுக்கு எல்லோருக்கும் பலன் கிடைக்கக்கூடிய வகையில் அதை செய்ய வேண்டும். அரசு பணியாளர்கள், அவருடைய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்ட களத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் அழைத்து பேசி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அந்த போராட்டத்தினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் அழைத்து பேசி அதை முடிவு காண வேண்டும். இது போன்ற கோரிக்கைகள் இருக்கிறது. வேற என்ன சொல்றது? பொதுத்துறை நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய காலியிடங்களை நிரப்புவதில்லை. குறிப்பாக தமிழக அரசுலேயே 3 லட்சம் பணியிடங்கள் காலியிடம் இருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தெரிவிக்கிறது. மின்சார வாரியத்தில் 56,000 காலியிடங்கள் இருக்கிறது. போக்குவரத்து தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய காலி இடங்களை நிரப்புவதற்கு அவுட் சோர்சிங் செய்வதற்காக ஒரு முயற்சி எடுத்தார்கள். அது நீதிமன்றத்தில் வழக்கப்பட்டு நின்று கொண்டிருக்கிறது. இப்போ மருத்துவத்துறை, சுகாதாரத்துறையில் ஏறக்குறைய 15,000 செவிலியர்கள் கூட மருத்துவ பணிக்கு வைத்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கிறது. இப்போ நிரந்தர பணியிடங்களில் தொழிலாளர்களை நியமித்து ஊதியம் தராமல் ஒப்பந்த அடிப்படையில் தொழிலாளர்களை வைத்துக் கொண்டு செய்யக்கூடிய நிலை என்பது ஏற்புடையதாக அல்ல. அது பொதுத்துறை நிறுவனங்களுக்கு, சேவை நிறுவனங்களுக்கு உகந்ததாக அமையாது. இப்போ மின்சார தொழிலில் அவுட் சோர்சிங் செய்து அனுபவம் இல்லாத ஆட்களை வைத்துவிட்டால் நிச்சயமாக விபத்து ஏற்படும். ஏற்கனவே மின்சார வாரியத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறவர்களே ஆள் பற்றாக்குறையினால் ஏற்பட்டக்கூடிய வேலை நெருக்கடியினால் தினசரி விபத்துகள் ஏற்படுகிறது. நேற்று கூட சிவகங்கையில் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கேங்மேன் பணியாளர் உயிரிழந்திருக்கிறார். சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறார். இதுவரை 40க்கும் மேற்பட்ட கேங்மேன் பணியாளர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். காரணம் ஆள் பற்றாக்குறை, வேலை நெருக்கடி, இது போன்ற சூழல் இருக்கிறது. அரசு, எல்லா அரசு, தமிழக அரசிலும் சரி, இன்னதர பிற நிறுவனங்களும் சரி, இருக்கக்கூடிய காலி இடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும், நிரந்தர பணியிலே அவர்களை அமர்த்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் இந்த UTUC முன்னெடுக்கிறது. அந்த வகையில் இன்று தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த மாநில குழுவில் இந்த தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கின்றோம். அரசு இதை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ கவர்மெண்ட் ரூலிங் வந்து 3 ஆண்டுகள் ஆகுது. ஆனால் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துறது தொடர்பாகவோ, இல்லை காலி பணியிடங்களை நிரப்புறது தொடர்பாகவோ, இந்த அவுட் சோர்சிங் மெத்தடை வந்து நிறுத்துறது தொடர்பாக எவ்வித நடவடிக்கை இதுவரை எடுக்கல அப்படின்றது தான் எல்லாரோட குற்றச்சாட்டாகவும் இருக்குது. அடுத்த கட்ட நடவடிக்கை தான் என்ன சார்?
நிச்சயமாக துறை சார்ந்த இடங்களில், குறிப்பாக மின்சார வாரியம், சுகாதார பணியாளர்கள், மருத்துவத்துறை, போக்குவரத்து துறை போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய காலி இடங்களை நிரப்பாமல் ஒப்பந்த முறையில் தான் செய்யக்கூடிய நிலை இருக்கும் என்று சொன்னால் அவற்றை எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. துறை சார்ந்த தொழிற்சங்கங்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். UTUCயும் நிச்சயமாக அந்த போராட்டத்தை முன்னெடுக்கும். அரசாங்கம் பொதுத்துறை நிறுவனங்களில் நேரடியாக நிரந்தர பணிக்கு நியமனம் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்னெடுக்கும். அதேபோல் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வதற்காக போராட்ட குழுக்கள் எல்லாம் நிறைய தமிழகத்தில் இருக்கிறது. எல்லோரும் இணைந்து செயலாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை ஒரு தனிநபர் கோரிக்கையோ அல்லது தனிப்பட்ட ஒரு துறையினுடைய கோரிக்கையோ ஒரு தனிப்பட்ட தொழிற்சங்கத்தினுடைய கோரிக்கையோ அல்ல. இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழகத்தில் குறிப்பாக எல்லா பணியாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இப்போ குறிப்பாக மின்சார வாரியத்தில் 35,000த்திற்கு மேற்பட்டவர்கள் புதிய ஓய்வூதிய திட்டத்திலே கவராகக்கூடிய தோழர்கள் இருக்கிறார்கள். 2003க்கு பிறகு எல்லா துறைகளிலும் யாரெல்லாம் பணிக்கு வந்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் புதிய ஓய்வூதிய திட்டம் இருக்கிறது. அரசாங்கம் தேர்தல் வாக்குறுதி தந்திருக்கக்கூடிய வாக்குறுதியை நிறைவேற்றாத ஒரு சூழல் இருக்கிறது. நிச்சயமாக அந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் போராட்டங்களையும் UTUC முன்னெடுக்கும்.